என்னுடைய பெயர் Hemalatha. நான் வந்து ஒரு பள்ளியில் ஆசிரியர் பணிபுரிகிறேன். ஞானகுரு தபோவனத்தை வந்து குறைஞ்சபட்சம் ஒரு நான்கு வருடங்களாக வந்து பயிற்சிக்கு வந்துட்ருக்கோம். நான் மட்டும் இல்லை, என்னுடைய குடும்பத்தை சார்ந்த அம்மா, அப்பா, என்னுடைய கணவர் அனைவருமே வந்து பயிற்சியில் இந்த நாள் வரைக்கும் கலந்துட்ருக்கோம். இப்போ எங்கள் குருநாதர் எங்களுக்கு என்ன சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னா, நம்ம உடம்பு தான் வந்து கோயில். இந்த கோயிலில் உயிர் எங்கே இருக்குது அப்படின்னா புருவ மத்தியில் இருக்குது. இந்த உயிர் தான் நம்ம இயக்கிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த உடல் இருக்கிற உள் உறுப்புகளும் அதோட தூய்மையான எண்ணங்களும் தான் தேவர்கள். இப்போ நம்ம பல இடத்துக்கு போகிறோம், எல்லாமே நன்மையான விஷயங்களை நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இல்லை, ஏகப்பட்ட வேதனையான விஷயங்களை பார்க்குறோம். நம்மளுக்கு நிறைய பேர் துரோகம் பண்ணியிருக்காங்க, அவங்கள நம்ம பழிக்கு பழி வாங்கணும், வஞ்சக எண்ணங்கள், பொறாமையான குணங்கள், இதுதான் நம்மளை நிரம்பி இருக்குது. இது நம்மளுடைய அசுர குணங்கள் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த அசுர குணத்தை வேறறுத்து தேவர்களாக இருக்கிற நம்ம உடல் உறுப்புகளையும் நம்மளுடைய எண்ணங்களையும் நம்ம எப்படி பாதுகாக்கிறது, இந்த நம்ம எண்ண ஓட்டங்கள்லேருந்து இந்த தவறான எண்ணங்களை எப்படி நீக்கிறது அப்படிங்கிற நம்ம நமக்குள்ள ஆயிரம் ஆயிரம் வினாக்கள் இருக்குது. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ மனித உடல் அரிது அரிது மானிடராய் பிறத்தல் அரிது அப்படிங்கிற முதுமொழிக்கு ஏற்ப இந்த கிடைத்த மானிட பிறவியை, அரிதாக கிடைத்த மானிட பிறவியை நம்ம எல்லாருமே சொத்து சேர்க்கறக்காகவும் நம்ம குழந்தைங்கள நல்லா வச்சிருக்கிறக்காகவும் நாம் பொருளாதார வசதியோடு வாழணுங்கிறக்காகத்தான் ஓடி ஓடி சம்பாதிக்கிறோம் இல்லைங்களா? இது நம்ம உடம்புக்கு சம்பாதிக்கிறோம். சரி, நம்ம இறந்ததுக்கப்புறம் நம்மளோட நிலை என்ன? அடுத்த பிறவியில் நம்ம மனிதனாகத்தான் பிறப்போமா அப்படிங்கிற மாதிரி நான் வரைக்கும் எல்லாருமே மனிதனாகத்தான் பிறப்புன்னு யோசிச்சுட்ருக்கோம். ஆனால் உண்மை அது இல்லை. நம்மளுடைய கர்ம வினைகள் மற்றும் நம்மளுடைய எண்ணங்களை பொறுத்து நம்ம புழுவாகவும் பிறக்கலாம், விலங்குகளாகவும் பிறக்கலாம், விஷ ஜந்துகளாகவும் பிறக்கலாம். அப்போ இந்த மானிட பிறவியை நாம் நம்மளுக்கு எந்த பிறவியுமே வேண்டாம், இந்த மானிட பிறவியும் வேண்டாம் அப்படிங்கிற உன்னத நிலைக்கு நம்ம போகணும் அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும்னா அந்த இரையாற்றலை நம்ம உயிராற்றலோடு இணைக்கணும். அதோட அதுக்கு வந்து ஒரு இணைப்பு வேணும் இல்லைங்களா? நம்ம டைரெக்டாக அதை எடுக்க முடியாது. அது வந்து ஒரு குருநாதரோட வழிகாட்டுறதோட தான் அது வந்து முடியும். அப்போ இதை வந்து முத்தாய்ப்பாக சொல்லணும் அப்படின்னா நாம் அந்த துருவ நட்சத்திரமாக இருக்கிற அகத்தியமா மகரிஷியோடைய அருள் சக்தியை நம்ம முழுமையாக எடுக்கணும் அப்படின்னா நம்ம குருநாதரோட தியான யோகா பயிற்சியுடன் கூடிய அந்த ஆற்றலை உயிராற்றலோடு இணைச்சா மட்டும்தான் இந்த பிறவியில்லா பெருநிலையை நாம் அடைய முடியும்.